ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்டர்டே மினி vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. காலையிலே 4:30க்கெல்லாம் எழுந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நேரத்தில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வாசலில் அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பிளானு, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வேலைக்கு விட போய் வேலைக்கு விடுறதுக்கு எப்படி இருந்தாலும் அந்த வழியாக தான் போகணும். சரி அப்படியே ஆஞ்சநேயர் கோயிலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாமி பார்க்க தான் போயிருந்தோம். சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து காலையில் இட்லி செஞ்சு வச்சுருந்தேன். இட்லி சாம்பார் அதை வச்சு சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு பாப்பாக்காகவும் எனக்காகவும் கொஞ்சமாக தான் இந்த சாம்பார் சாதம் செய்யலாம். எல்லா காய்கறியும் போட்டு நல்லா குழைய வச்சு சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட அப்பளம் இல்லைன்னா வத்தல் எதுனா இருந்தால் அது கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம ஒரு சில டைமில் ஏனோ தானோன்னு எது கிடைக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு குழம்பு வச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த காய் சாதம், அதாவது சாம்பார் சாதம் ரொம்பவுமே சூப்பராக வந்துருந்தது. தண்ணி மட்டும் கொஞ்சம் குழைய வந்துடுச்சு. தண்ணி அளவு மட்டும் பார்த்து ஊற்றிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். ரொம்ப சூப்பரான சாம்பார் சாதம். காயெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு மஞ்சள் தூள் போடவே மறந்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு அதை கலக்கிட்டு அதுக்கப்புறமா புளி தண்ணியே ஊற்ற மறந்துட்டேன். அது வந்து கலக்கி வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இது சாம்பார் மாதிரியே இருக்குது. அரிசி போடாமல் புளி கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அரிசி போட்டு மூடி போடுறதுக்கு நான் பட்ட அவஸ்தை இருக்குது பாருங்கள். இந்த குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு குக்கர் மூடி க்ளோஸ் பண்ணவே முடியல. அவளை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் இறங்குடினாலும் இறங்க மாட்டேன்றா. எங்கள் வீட்டில் மட்டும்தான் இந்த குட்டி பசங்கள்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்களா, உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பண்ணுறாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அவளை கொஞ்ச நேரம் சமாதானப்படுத்தி கீழே இறக்கி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்குனா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டான சாம்பார் சாதம் ரெடி. அது கூட நான் உருளைக்கிழங்கு அந்த சிப்ஸ் இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக போனது. வீடியோ பிடிச்சிருந்தா.